தீபாவளி என்பது மிக முக்கியமான கொண்டாட்ட நாள் என்பதுடன் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாகும். இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை போல் எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றும் சில வழிமுறைகள் உள்ளன. தீபாவளி அன்று அதிகாலையில் எழுந்து குளிக்கும் நீரில் ரோஜா இதழ்கள், உப்பு, மஞ்சள் ஆகியவற்றை கலந்து குளிப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். அன்று கண்டிப்பாக நல்லெண்ணெய் மற்றும் சீகைக்காய் வைத்து குளிப்பதால் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும். குளித்து முடித்து பெரியவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற்று அவர்களிடமிருந்து புது துணிகளை வாங்கி உடுத்த வேண்டும். தீபாவளி அன்று வீட்டில் லட்சுமி பூஜை செய்வதால் எப்போதும் செல்வ வளம் நிறைந்திருக்கும். பூஜைகளுக்கு பிறகு எளிமையான உணவை உண்பது ஆன்மீக உணர்வை அதிகரித்து மனதை அமைதிப்படுத்தும். தீபாவளி அன்று மாலை நேரத்தில் வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றி வைத்து ஒளி நிறைந்ததாக வைத்திருக்க வேண்டும். அன்றைய தினம் கோபூஜை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். யாராவது தானம் கேட்டு வந்தால் அவர்கள் மனம் வருந்தும்படி நடந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் மோட்சமடைய தீபாவளிக்கு முதல் நாள் மாலை வீட்டின் வாசலில் யம தீபம் மற்றும் வீட்டினுள் ஒரு அகல் விளக்கும் ஏற்றி வைக்க வேண்டும்.